ஃப்ளிப்கார்ட்டுடைய பிக் பில்லியன் டே சேலில் என்ன ப்ரைஸுக்கு இருக்குமோ அதை இப்போவே வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஏர்லி பேர்ட் அப்படின்னு சொல்லிட்டு சேல் is live அப்படின்னு சொல்லிட்டு வந்து போட்டிருக்கான். சரி, அதில் ஒரு சில ஸ்மார்ட் ஃபோன்ஸ்லாம் போட்டிருக்கான். ஆனால் அதில் பஞ்சாயத்து வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, அண்ணன் இப்போவே கொஞ்சம் கொஞ்சமாக குசும்பு தலைமத்தெல்லாம் காமிக்க ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா இந்த பேஜில் நீங்கள் உள்ளே போயிட்டு ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா இப்போதைக்கு போக்கோ 13, அப்புறமா மோட்டரோலோடைய G85, 35, அப்புறமா 45, 9, 86 இதெல்லாம் இருக்குது. ஸோ இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி கீழே போகும்போது தான் வந்து தெரியுது. இது வரைக்கும் இருந்ததெல்லாம் ஓகே. ரியல்மி P3 வரைக்கும் வந்து ஓகே. ரியல்மி P3க்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா more offer to look out for அப்படின்னு சொல்லிட்டு சாம்சங்கோடைய S24 ultra வந்து கொடுத்துருக்கான். அப்புறமா Nord CE4 Lite, அப்புறமா Nord CE5 இதெல்லாம் வந்து கொடுத்து வச்சிருக்கான். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அமேசான் எக்ஸ்க்ளூசிவ். ஆனால் இங்கே எப்படி இருக்குது அப்படின்றது தெரில. மேபி இந்த செல்லர் நீங்கள் யார் அப்படின்றத வந்து செக் வந்து பண்ணிக்கோங்க. செல்லர் செக் பண்ணணும் அப்படின்னா டேரெக்டாக இங்கே போனீங்கன்னா இங்கே செல்லர்னு இருக்குது பார்த்துருக்கீங்களா, ஃபுல்ஃபில்டு பை அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளாஷ் ஸ்டார் காமர்ஸ்னு இருக்குது. இந்த செல்லர் வந்து ஒரிஜினல் செல்லரா அப்படின்றத ஃப்ளிப்கார்ட்டில் வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. அது முதல் விஷயம். அது மட்டும் இல்லாமல் இங்கே என்னென்னா Nord CE5 வந்து பார்த்தீங்கன்னா 15,900 ரூபாய் அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருக்கான். என்ன ஆஃபர்ரா இது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அது கூட விட்டுறலாம். அதுக்கு அப்படியே கொஞ்சம் தள்ளி போனோம்னா ரியல்மி GT 7 வந்து பார்த்தீங்கன்னா 13,490 ரூபாய்க்கு பை பண்ணிக்க முடியும் அப்படின்ற மாதிரி போட்டு வச்சிருக்கான். இது எப்படி வாங்க முடியும் அப்படின்றது தெரியவே இல்லை. இவன் எனக்கு தெரிஞ்சு அது 33,000 தான் அப்படி போட்டு வச்சிருக்கானோ அப்படின்ற ஃபீல் தான் எனக்கு வந்து லிட்டரலாக இருக்குது. ஏன்னா இங்கே எப்படி பார்த்தாலும் 37,000 ரூபாய். இங்கே கூப்பன் கார்டு ஆஃபர் எது அப்ளை பண்ணாலும் அந்த வேல்யூக்கு வந்து வரவே கிடையாது. எக்ஸ்சேஞ்சே போட்டால் கூட எனக்கு தெரிஞ்சு வருமா அப்படின்றது தெரியல. ஆனால் இவங்க என்ன என்ன எந்த லட்சணத்தில் இந்த வேல்யூக்கு அவங்க போட்டிருக்கான்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு இது ஃப்ளிப்கார்ட் கொஞ்சம் குசுப்பும் தரத்தை காமிக்கிறான். இங்கெல்லாம் அங்கங்கே கொஞ்சம் மிஸ்டேக் எப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஹைப் பண்ணுவான் பார்த்துருக்கீங்களா, இந்த ப்ரைஸிங்க்கா அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி தான் இந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் தெரியுது. இது வேணுன்னே பண்ணுற மிஸ்டேக்ஸ் தான். ஸோ இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் உஷாராக வந்து இருந்துக்கோங்க.